Anitha, உனக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கேன் தெரியுமா? என்னடி அது?
கேக்
கடையில வாங்கினதா?
ம்.
அனிதா, அந்த கடைக்காரனுக்கு எவ்வளவு திமிரடி, கேக்ல அனிதா I love யூன்னு எழுதியிருக்கான்.
என்ன
ஹாய், நீ வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அனிதா. உன் சம்மதம் கிடைக்கிற வரைக்கும் என் காதலை உன்கிட்ட சொல்றதுக்கு என்னென்ன டைப் இருக்கோ அத்தனை டைப் நான் ட்ரை பண்ண ரெடியா இருக்கேன். இந்த கேக் என்ன, அந்த சந்திரன் இருக்கே, அதுல கூட அனிதா I love யூன்னு எழுதிட்டு வருவேன். உன் சம்மதத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சொல்லு அனிதா, வெக்கமா இருக்கா? எனக்கு வெக்கமா இருக்கு அனிதா.
அனிதா போய் ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நான் கேக் சாப்பிட ஆரம்பிச்சு ரெண்டு நிமிஷம் ஆச்சு.
அனிதா பதில் சொல்லிட்டு போ, எங்க போற?
வேற கேக் வாங்க போயிட்டு இருக்கேன்.
கேக் கிடைக்க போ போ.
அனிதா திரும்பி வந்துருவாங்க.
கேக் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு.
அப்படியா? இடியட்.
சார்
வாமா அனிதா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என் நிலைமைய பாத்தியா? நீ எப்படி இங்க வருவேன்னு தெரிஞ்சு சேகர் எல்லாத்தையுமே அனிதா I love யூன்னு மாத்திவிட்டான், இன்க்ளூடிங் மீ. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்கேயும் பாரு. ஃபேஷன் பரேட்ல ரவுண்ட் அடிப்பாளே, அதே மாதிரி எடுத்த நிலைமை. கேக்ல கூட மாத்தி விட்டான். Anitha I love you, Anitha I love you, Anitha I love you.
ஏய் வராதீங்க வராதீங்க, இருங்க இருங்க இருங்க. அனிதா ஆண்டி வந்துட்டோம். நான் அவளுக்காக படுற சிரமத்தை பார்த்துட்டு சேகர் I love யூன்னு சொன்னதுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க கேக் எடுத்துக்கலாம்.
I love யூன்னு சொல்லாம போனாலும் கேக் உண்டு இல்ல.
உத உண்டு. ஏன் எங்கேயா போன வேலைக்கு வராம?
வண்டி தான் தனியா டிரைவர் இல்லாம உங்களை துரத்துதே, அப்புறம் எனக்கு என்ன வேலை?
ஐயோ, இந்தியாவுல சாப்பிடுற பொருள் மூலமா காதல சொல்லவே கூடாதுன்னு இப்பதான் புரியுது. இருங்கடா கண்ணா, அனிதா ஆண்டி வந்துட்டோம், அதுக்கப்புறம் நீங்க கேக்க சாப்பிடலாம்.
வந்துட்டாலும் அனிதா வந்துட்டாங்க.
ஏய் எங்க குழந்தைங்களா சொல்லுங்க, சேகர் I love யூன்னு சொல்லுங்க.
இருங்க, இதுங்களுக்கு பிரேயர் பாடி பழக்கம், நான் சொல்ல வைக்கிறேன். சேகர் I love யூன்னு சொல்லுங்க.
ஆ ஓ எஸ்.
சேகர், ஒரு நிமிஷம்.
முதலாளி.
ஆ ம் குடி.
ம்
ம்,
சேகர், உங்க காதல் எனக்கு புரியுது.
தெரியும்.
ஆனா உங்க காதலை என்னால ஏத்துக்க முடியாது.
வாய்?
ஏன்னா யாரும் இல்லாத என்ன வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குனது ஒரு சர்ச் ஃபாதர் தான். அங்கே வளர்ந்த நான் கன்னியாஸ்திரியாக போறேன். என்ன மன்னிச்சிருங்க சேகர்.
அனிதா, பசங்களா, ம்,
குழந்தைங்களா சாப்பிடுங்க.
கன்னியாஸ்திரி. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.